வணக்கம். இன்றைய mukkiya Seithigal. நான் முதல்வர் திட்டத்தில் சுமார் இரண்டு லட்சத்தி அறுபதாயிரம் மாணவர்களுக்கு வேலைவாய்ப்பை பெற்று தந்திருக்கிறது என்று தலைமை செயலகத்தில் நடைபெற்ற முதலமைச்சருக்கான பொருளாதார ஆலோசனை குழு கூட்டத்தில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் தெரிவித்துள்ளார். ஆதிதிராவிடர் மற்றும் பழங்குடியினருக்கான மாநில ஆணையத்தின் துணைத் தலைவராக எழுத்தாளர் இமயம் அவர்கள் நியமிக்கப்பட்டுள்ளார். கோவை ஈசா யோகா மையத்தின் தமிழ் பண்பாட்டை கொண்டாடும் வகையில் தமிழ் தெம்பு தமிழ் மண் திருவிழா எனும் பிரம்மாண்ட விழா பிப்ரவரி இருபத்தி ஏழாம் தேதி முதல் மார்ச் ஒன்பதாம் தேதி வரை நடைபெற உள்ளது. டெல்லி முதல்வராக ரேகா குப்தா அவர்கள் பதவியேற்றார். ஐயா வைகுண்ட சுவாமி நூற்றி தொண்ணூற்றி மூன்றாவது பிறந்தநாள் விழாவை முன்னிட்டு வருகின்ற மார்ச் நான்காம் தேதி தூத்துக்குடி மாவட்டத்திற்கு உள்ளூர் விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. செங்கல்பட்டு மற்றும் திருவண்ணாமலை மாவட்டங்களில் ஆயிரத்தி நூற்றி நாற்பத்தி ஒரு கோடி ரூபாய் செலவில் அகலப்படுத்தி மேம்படுத்தப்பட்ட சாலைகளை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் திறந்து வைத்துள்ளார். சென்னை செனாய் நகர் பகுதியில் நடைபெற்ற அரசு விழாவில் இரண்டாயிரத்தி ஐநூறு பயனாளிகளுக்கு வீட்டுமனை பட்டாக்களை துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் வழங்கினார். பத்து கோடியே இருபது லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் புதிதாக கட்டப்பட உள்ள ஆறு கூடுதல் வட்ட செயல்முறை கிடங்குகளுக்கு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் அடிக்கல் நாட்டினார். இலங்கை கடற்படையினரால் கைது செய்யப்பட்டுள்ள மீனவர்களை விடுவிக்க உடனடி நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் அவர்களுக்கு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் கடிதம் எழுதியுள்ளார். கோவையில் புதுப்பிக்கப்பட்ட ஆம்னி பேருந்து நிலையத்தை நகராட்சி நிர்வாகம் மற்றும் குடிநீர் வழங்கல் துறை அமைச்சர் கே என் நேரு அவர்கள் திறந்து வைத்துள்ளார். வெம்பக்கோட்டை மூன்றாம் கட்ட அகழாய்வில் அரிய வகை கல்மணி, பச்சை நிற கண்ணாடி மணி கண்டெடுக்கப்பட்டுள்ளது. மருத்துவத்துறையில் இம்மாதம் ஜீரோ காலி பணியிடம் என்ற நிலை உருவாகும் என்று அமைச்சர் மா சுப்பிரமணியன் அவர்கள் தகவல் தெரிவித்துள்ளார். கும்பகோணம் அருகே நீலத்தநல்லூரில் கட்டப்பட்ட நெல் சேமிப்பு கிடங்கை காணொலி மூலம் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் திறந்து வைத்துள்ளார். சிங்கப்பெருமாள் கோவில் ஒரகடம் ரயில் நிலையங்களுக்கு இடையே தொண்ணூறு கோடி ரூபாய் மதிப்பீட்டில் கட்டப்பட்ட மேம்பாலத்தை அமைச்சர் திறந்து வைத்துள்ளார். இருபத்தி ரெண்டு கேரட் ஆபண தங்கத்தின் விலை சவரனுக்கு இருநூத்தி எண்பது ரூபாய் அதிகரித்து ஒரு சவரன் அறுபத்தி நான்காயிரத்தி ஐநூற்றி அறுபது ரூபாய்க்கு விற்பனையாகிறது. அதேபோல் ஒரு கிராம் வெள்ளியின் விலை கிராமிற்கு ஒரு ரூபாய் அதிகரித்து ஒரு கிராம் வெள்ளி நூற்றி ஒன்பது ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. மெட்ரோ ரயில் இரண்டாம் கட்ட திட்டத்தில் நாற்பது சதவீதம் பணிகள் நிறைவடைந்துள்ளதாக அதிகாரிகள் தகவல் தெரிவித்துள்ளனர். தமிழகத்தில் நிலவி வரும் வறண்ட வானிலையின் காரணமாக நாளை முதல் இரண்டு நாட்களுக்கு இயல்பை விட நான்கு டிகிரி செல்சியஸ் வெயில் அதிகமாக இருக்கும் என்று சென்னை வானிலை ஆய்வு மையம் தகவல் தெரிவித்துள்ளது. தமிழ்நாடு அமைச்சரவைக் கூட்டம் வருகின்ற இருபத்தி ஐந்தாம் தேதி நடைபெறும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது.
சிபிஎஸ்இயின் புதிய திட்டத்தின்படி பத்தாம் வகுப்பு மாணவர்களுக்கு ஆண்டிற்கு இரண்டு முறை பொதுத் தேர்வு நடத்தப்படும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. உள்துறை அமைச்சகம் தேசிய பேரிடர் நிவாரண நிதியின் கீழ் ஆந்திரா, நாகாலாந்து, ஒடிசா, தெலுங்கானா மற்றும் திரிபுரா ஆகிய மாநிலங்களுக்கு ஆயிரத்தி ஐநூற்றி ஐம்பத்தி நான்கு கோடி ரூபாய் கூடுதல் நிதி உதவிக்கு ஒப்புதல் வழங்கப்பட்டுள்ளது. பயிர் காப்பீடு செய்த விவசாயிகளுக்கான காப்பீட்டுத் தொகை இம்மாத இறுதிக்குள் வரவு வைக்கப்படும் என்று அமைச்சர் எம் ஆர் கே பன்னீர்செல்வம் அவர்கள் தெரிவித்துள்ளார். டெல்லியின் முதலமைச்சராக ரேகா குப்தா அவர்கள் அறிவிக்கப்பட்டுள்ளார். தாம்பரம் மாநகராட்சி பகுதியில் மக்கள் குறைதீர் முகாம் நாளை நடைபெற உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்தியாவில் முதன்முறையாக தனியார் தங்க சுரங்கம் ஆந்திர பிரதேச மாநிலத்தின் கர்னூல் மாவட்டத்தில் அமைகிறது. மருதமலை முருகன் சுவாமி கோவிலில் இன்று முதல் வருகின்ற ஏப்ரல் ஆறாம் தேதி வரை கார்களில் மலையேறி செல்ல பக்தர்களுக்கு அனுமதி இல்லை என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. மகா கும்பமேளா நீட்டிக்கப்படாது என்று பிரயாக்ராஜ் மாவட்ட ஆட்சியர் தெரிவித்துள்ளார். வருகின்ற ஏப்ரல் மாதம் முதல் டெஸ்லா நிறுவனம் இறக்குமதி செய்யப்பட்ட எலக்ட்ரிக் கார்களை விற்பனை செய்ய தொடங்க உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. ஐசிசி ஒருநாள் போட்டிகளுக்கான தரவரிசை பட்டியலில் தற்பொழுது இந்திய அணியின் நட்சத்திர வீரர் சுப்மன் கில் அவர்கள் முதலிடத்தை பிடித்துள்ளார். வார விடுமுறை நாட்களை முன்னிட்டு சிறப்பு பேருந்துகள் இயக்கப்பட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. தொழில் முனைவோருக்கான சாட் ஜிபிடி பயிற்சி இன்று காலை பத்து மணி முதல் மாலை ஐந்து மணி வரை இடிஐஐ டிஎன் வளாகத்தில் நடைபெற உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இன்று கொடைக்கானல் பேரிஜம் ஏரிக்கு செல்ல தடை விதிக்கப்பட்டுள்ளது. சென்னை பெசன்ட் நகர் கடற்கரையில் உள்ள மீன் கடையில் உணவு பாதுகாப்புத்துறை மற்றும் மீன்வளத்துறை அதிகாரிகள் ஆய்வு செய்தனர். தமிழ்நாட்டில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இருபத்தி ஆறாம் கல்வியாண்டிற்கான மாணவர் சேர்க்கை பணியை மார்ச் ஒன்றாம் தேதி முதல் தொடங்க வேண்டும் என்று அனைத்து மாவட்ட கல்வி அலுவலர்களுக்கும் தொடக்க கல்வி இயக்குநர் அறிவுறுத்தியுள்ளார். எலக்ட்ரானிக்ஸ் தொழிலில் ஈடுபட்டுள்ள ஜப்பானை சேர்ந்த மொரட்டா மேனுஃபேக்சரிங் நிறுவனம் சென்னையில் ஆலை அமைக்கிறது. தமிழகத்தில் பொதுத் தேர்வு எழுத உள்ள விடைத்தாளில் முகப்பு பக்கத்தை மாற்ற முடியாத வகையில் புதிய ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. சென்னை மாநகராட்சி மற்றும் குடிநீர் வாரியத்தின் சார்பில் ரிப்பன் மாளிகை வளாகத்தில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூற்றி மூன்று கோடி ரூபாய் மதிப்பில் முடிவுற்ற இருபத்தி எட்டு திட்டப்பணிகளை தொடங்கி வைத்துள்ளார். தமிழ்நாடு நகர்ப்புற வாழ்விட மேம்பாட்டு வாரியத்தின் சார்பில் எழுநூற்றி பனிரெண்டு குடியிருப்புதாரர்களுக்கு குடியிருப்பிற்கான ஒதுக்கீட்டு ஆணையை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் வழங்கினார். வேலூர் விமான நிலையத்தில் பாதுகாப்பிற்காக கம்பிவேலியை அகற்றிவிட்டு பத்து கோடியில் கற்களால் சுற்றுச்சுவர் அமைக்கப்படும் பணிகள் துவங்கப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது.
திருச்சி சமயபுரம் மாரியம்மன் சுவாமி கோவிலின் அருகே குடிநீர் இணைப்பு குழாய் பாதிப்பிற்காக பள்ளம் தோண்டும் பணியில் ஈடுபட்ட பொழுது துவாரபாலகர் கற்சிலை ஒன்று கண்டெடுக்கப்பட்டுள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இருபத்தி ஆறாம் ஆண்டிற்கான தமிழ்நாடு நிதிநிலை அறிக்கையை தயாரிப்பு தொடர்பாக தலைமைச் செயலகத்தில் இரண்டாவது நாளாக ஆலோசனை மேற்கொள்ளப்பட்டுள்ளது. தேர்தல் நேரத்தில் அறிவித்த திட்டங்களில் நூற்றிற்கு தொண்ணூறு சதவீதத்திற்கு மேல் நிறைவேற்றி உள்ளோம் என்று முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் தெரிவித்துள்ளார். இந்தியாவின் இருபத்தி ஆறாவது தலைமை தேர்தல் ஆணையராக ஞானேஷ் குமார் அவர்கள் பதவியேற்றார். தமிழகத்தில் ஏப்ரல், மே, ஜூன் ஆகிய மூன்று மாதங்களுக்கு தேவையான ஆறு கோடி பாமாயில் பாக்கெட்கள் மற்றும் அறுபதாயிரம் மெட்ரிக் டன் துவரம்பருப்பு ஆகியவற்றை கொள்முதல் செய்ய தமிழ்நாடு நுகர்பொருள் வாணிபக் கழகம் ஒப்பந்தம் கோரியுள்ளது. தமிழ்நாட்டில் மலையேற்ற சுற்றுலாவிற்கு ஏப்ரல் பதினைந்தாம் தேதி வரை வனத்துறை தடை விதித்துள்ளது. வேளச்சேரி பரங்கிமலை இடையே ஜூன் மாதம் முதல் பறக்கும் ரயில் சேவை தொடங்கும் என்று தெற்கு ரயில்வே தகவல் தெரிவித்துள்ளது. பொதுமக்கள் எளிதில் அணுகும் வகையில் சென்னையில் அதிநவீன வசதியுடன் பத்து காவல் உதவி மையங்களும் இருபத்தி நான்கு ரோந்து வாகன சேவையையும் துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் தொடங்கி வைத்தார். தமிழகத்தில் பெஞ்சல் புயலால் பாதிக்கப்பட்ட பதினெட்டு மாவட்ட விவசாயிகளுக்கு நிவாரணம் வழங்க நானூற்றி தொண்ணூற்றி எட்டு கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்து முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் உத்தரவு பிறப்பித்துள்ளார். தமிழகத்தில் வணிக வரித்துறையில் ஜனவரி முப்பத்தி ஒன்றாம் தேதி வரை ஒரு லட்சத்தி பதிமூன்றாயிரம் கோடி ரூபாய் வருவாய் ஈட்டப்பட்டுள்ளதாக அமைச்சர் மூர்த்தி அவர்கள் தகவல் தெரிவித்துள்ளார். அதிமுக மாவட்ட பொறுப்பாளர்கள் கூட்டம் வருகின்ற இருபத்தி நான்காம் தேதி நடைபெறும் என்று அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அறிவித்துள்ளார். தமிழ்நாடு அரசு இசைக் கல்லூரிகளில் நான்கு மாற்றுத்திறனாளிகளுக்கு விரிவாளர் பணி நியமன ஆணையை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் வழங்கினார். தங்கச்சி மடத்தில் மீன்பிடி துறைமுகம் அமைத்தல் உள்ளிட்ட பணிகளுக்கு முன்னூற்றி அறுபது கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்து முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் உத்தரவிட்டுள்ளார். நடிகரும் தவெக தலைவருமான விஜய் அவர்கள் சொந்தமாக சிபிஎஸ்இ பள்ளியை நடத்தி வருவதாக பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை அவர்கள் தெரிவித்துள்ளார். இத்துடன் இன்றைய தலைப்புச் செய்திகள் நிறைவடைகின்றன. மேலும் இதுபோன்ற அண்மை தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள AgniPoo சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.